5 பேர். இதே மாதிரி ஏகப்பட்ட கொலைகளை காவல் நிலையங்கள்ல விசாரணைக்கு அழைத்து போன கைதிகளை அடிச்சே துன்புறுத்தி கொண்டிருக்காங்கல்ல, அந்த கொடுமையான கொடுபாதக செயலை செஞ்சிருக்காங்கல்ல, இந்த காவலர்களை பத்தி தான் கேட்கிறேன். நான் பொதுவா எல்லா காவலர்களையும் நான் குறை சொல்ல வரல. இந்த மனித மிருகங்களாக செயல்பட்டு கொண்டு இந்த உயிர்களை பறிக்கக்கூடிய இந்த மனச்சான்று இல்லாமல் மனசாட்சி உறுத்தாத மனித நேயம் இல்லாத இந்த காவலர்களை பற்றி தான் நான் குறை கூறுகிறேன். உங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து மனசான்று அப்படிங்கிறதெல்லாம் வீட்டுல கலட்டி வச்சுட்டு போயிருவீங்களா? இல்ல அன்பு பண்பு பாசம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்காதா? இல்ல காவல்துறைக்கு வேலைக்கு சேர்ந்துட்டீங்கன்னா நீங்க ஒரு மிருகமா மாறிடுவீங்களா? இல்ல ஒரு இயந்திரமா மாறிடுறீங்களா நீங்க? ஏன் நீங்க சொல்லுவீங்க, ஒரு இந்த ஏற்கனவே சொன்னேன், ஒரு சப்பக்கட்டு கட்டுவீங்க. என்ன சொல்லுங்கன்னா, மேல் அதிகாரி வந்து எங்களுக்கு உத்தரவிட்டு இருக்கிறாங்க, அதனால வந்து நாங்க வந்து இந்த மாதிரி காரியங்களை செஞ்சுட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லலாம்.